அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினான்கு ஒழுக்கமுடைமை நூற்றி நாற்பதாவது குறள். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவு இலாதார். உலகில் உள்ள உயர்ந்தவர்களோடு ஒத்த ஒழுகுதலை அறியாதவர்கள் பல நூல்களை கற்றிருந்தாலும் அறிவில்லாதவராகவே கருதப்படுவர். உலகத்தில் பெரியோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. ஒழுகல் என்பது மேலிருந்து கீழே வருவது. மேல்நிலையில் உள்ளவர்கள் போல் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். சில வகை கொள்கைகள் சில காலத்திற்கு உதவும், சில காலத்திற்கு உதவாமல் போகும். எனவே உயர்ந்தவர்களிடமிருந்து பெறல் மிக சிறந்தது. ஒழுக்கம் இல்லாதவர்கள் பல கல்வி படித்திருந்தாலும் உலகத்தில் மதிப்பு அந்தஸ்து இல்லை. அறநூல்கள் சொல்வதை ஏற்று சிலவற்றை நீக்கி வழிநின்று நடத்துதல். காந்தி, விவேகானந்தர் போன்றவர்களை கல்வி, அறிவு, ஒழுக்கம் முதலியவைகளில் ஏற்று பின் நடக்கலாம், ஏற்கலாம், முழுமையாக ஏற்று பின்பற்றலாம். மனம், மொழி, மெய்யால் அடக்கம் ஏற்பட்டு ஒழுக்கமாய் வாழ சமூகத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். மனக்குற்றம், சொற்குற்றம், செயல்குற்றம் இன்றி சமூகத்தில் பூர்ண மனிதனாக கருதப்படுவர். ஒழுக்கமுடையவர் உலகத்தோடு ஒத்து வாழ வேண்டும் என்று கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.